வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சில நாட்களுக்கு முன்பாக ஹமாஸ் ஒரு வீடியோவை வெளியிட்டாங்க. இஸ்ரேலிய பணைய கைதியுடைய வீடியோ. எலும்பும் தோலுமாக ரொம்ப மெலிந்த நிலையில அந்த பணைய கைதி இருந்தார். பாருங்க, காசால உணவு பஞ்சம் எப்படி இருக்கு, எவ்வளவு பீக்ல இருக்கு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை வெளியிட்டாங்க. அப்போ கூட நம்ம சொல்லியிருந்தோம், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள், காசால இருக்கக்கூடிய மக்கள் பசி பஞ்சத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பிடித்து வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவித்து போரை நிப்பாட்ட விட மாட்டோம் அப்படின்னு ஹமாஸ் சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? எப்ப போர் முடிவுக்கு வரும், என்ன நடந்தா போர் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. பணைய கைதிகளை, இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவித்து ஆயுதங்களை அவங்க ஒப்படைச்சிட்டாங்க, எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னாலே நாளைக்கே போர் முடிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நெதன்யாகு அறிவிச்சிருக்காரு. ஹமாஸ் இதை பண்ணிடலாம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளவு சஃபர் ஆகுறாங்க. சாப்பாடு, ஒரு தட்டு சாப்பாடை வந்து எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு முண்டி அடிச்சு அதுல நெரிசல் ஏற்பட்டு அவ்வளவு பேர் செத்து போய்க்கிருக்காங்க ஒவ்வொரு நாளும். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பிடித்து வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு வம்படியா ஹமாஸ் இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனையும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்ப நெதன்யாகும் என்ன சொல்லிட்டாரு? நாளைக்கே பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணுங்க, ஆயுதங்களை சப்மிட் பண்ணுங்க, போரை நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்குது பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தங்க தமிழ் செல்வன் திமுக எம்பி இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பீகார் சார் விவகாரத்தில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் விவகாரத்தில் பாஜக அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்பி தங்க தமிழ்செல்வன் அவர்கள் கொந்தளிச்சிருக்காரு. கீழே கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, அது இருக்கட்டும், முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்க. அரசு மேடையில நீங்களும் ஆண்டிப்பட்டியுடைய திமுக எம்எல்ஏவும் அடிச்சுக்கிட்டீங்களே, வார்த்தை மோதல் நடந்துச்சுல, அதுக்கான காரணத்தை சொல்லுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கிண்டலாக பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாமக்கல் பள்ளிப்பாளையம் சரௌண்டிங்ல கிட்னி திருட்டு விவகாரம் இருக்குல்ல, அது குறித்து விசாரணை அறிக்கை வெளிவந்திருக்கு. சித்தார் தனலட்சுமி சீனிவாசன் தனியார் மருத்துவமனைகளில் கிட்னி திருடப்பட்டுள்ளது விசாரணையில் அம்பலமாகி உள்ளது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். தனியார் மருத்துவமனையின் ஒப்புதலோடு முறைகேடாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கான ஆவணங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன அப்படின்னு விசாரணை அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அதனால மருத்துவமனையின் இந்த மருத்துவமனைகளுடைய சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கான அனுமதியை, உரிமத்தை ரத்து செய்ய விசாரணை ஆணையம் பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். டெஃபினட்டாக அந்த லைசன்ஸ் வந்து கேன்சல் செய்யப்படும் அப்படின்னு பொதுமக்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? bl Santhosh அவர்கள் நேற்று கமலாலயம் வந்திருந்தார்ல, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காரு மீட்டிங்கில். மிக கடுமையாக தமிழக பாஜகவுடைய பெர்ஃபார்மன்ஸை விமர்சனம் பண்ணியிருக்காரு. எப்படி இருந்துச்சு பிஜேபி, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற சில ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காரு ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னா, அதாவது மாநில தலைவரும் மாநில அமைப்பு பொதுச் செயலாளரும் செய்ய வேண்டிய வேலையை செய்யணும், எல்லா வேலையை நாங்களே செய்வோம் அப்படின்னு இழுத்து போட்டுக்கொண்டு அதை செய்யாமலும் சென்று விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு bl santhosh பேசியிருக்காரு. தனித்தனி நபர்களுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட வேண்டும், அந்த பொறுப்பை அவங்கவுங்க சரியா செய்யணும். உணவு பந்தியில் என்ன இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறதா மாநில தலைவரின் வேலை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு bl santhosh. சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெல்லையில நயினார் நாகேந்திரனுடைய வீட்டில் விருந்து வைக்கப்பட்டுச்சு. விருந்துனா சாதாரண விருந்து கிடையாதுங்க, மெகா விருந்து. நூத்தி ஒன்பது உணவு வகைகள் பரிமாறப்பட்டுச்சு. நூத்தி ஒன்பது உணவு வகைகளாம், அட்டேங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் வீடியோ கூட போட்டிருந்தோம். ஸோ அதை தான் மறைமுகமாக விமர்சிக்கக்கூடிய வகையில் bl santhosh பேசியிருக்காரு. உணவு பந்தியில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதா மாநில தலைவரின் வேலை. அதனால மாநில தலைவரும் அமைப்பு பொது செயலாளரும் செய்ய வேண்டிய வேலையை செய்யணும், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமாக bl சந்தோஷுடைய பேச்சு இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்மளுடைய நோக்கம் கிடையாது, நம்ம நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் அப்படின்னு எப்ப நயினார் நாகேந்திரன் சொன்னாரோ அப்பவே பெரிய ஒரு அதிருப்தி பாஜக தொண்டர்கள் மத்தியில உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அப்படி சொல்லக்கூடாது, தொண்டர்களை நிர்வாகிகளை மோட்டிவேட் பண்ணணும். அவங்க எப்ப நல்லா வேலை பார்ப்பாங்க? இந்த தேர்தல் நம்ம தேர்தல், நம்ம ஜெயிக்கணும், முடிஞ்சளவு நிறைய தொகுதிகளை நம்ம வந்து கேட்டு பெறுவோம், ஆட்சி அதிகாரத்தில் நம்ம பங்கு வகிக்கணும். இப்படி மோட்டிவேட் பண்ணா வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்ப்பாங்க, எலெக்ஷன் வேலை. அப்படி பேசாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம காலம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது தான் அப்படின்னு சொன்னா இப்போ யார் தேர்தல் வேலை பார்ப்பா? அப்படி தேர்தல் வேலை பார்த்தாலும் சும்மா கடமைக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ அப்போவே ஒரு பெரிய ஒரு அதிருப்தி இருந்துச்சு. அதன் பிறகும் எடப்பாடியுடைய பயணத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வானளவு புகழாரம் சூட்டுறது. ஸோ இதெல்லாம் அதிமுகவுக்கு தான் பெனிஃபிட்டை தர கொடுக்குமே தவிர இண்டிவிஜுவலாக பிஜேபி வளராது. அதனால கூட்டணி அமைத்து அதிமுகவுடைய உதவியோடு இங்கே கால் ஊண்டலாம் அப்படின்னு பாஜக நினைக்கவே கூடாது. அண்ணாமலையுடைய ரூட்ல திராவிட கட்சிகளே வேண்டாம், சொந்த காலில் பாஜக வளர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு பாதையை ஃபாலோ பண்ணார்ல, அவர் ஒரு பாதையை உருவாக்குனார்ல, ஃபாலோ பண்ணாருன்னு சொல்லக்கூடாது, அவர் ஒரு பாதையை உருவாக்குனார் அண்ணாமலை. அந்த பாதையை நீங்களாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கருத்தாக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.